ஹலோ கைஸ், இன்றைக்கி நம்ம சேனலில் எல்லாரும் எதிர்பார்க்காத அளவுக்கு ஒரு வித்தியாசமான அனிமியை தான் இன்றைக்கி கொண்டு வந்திருக்கேன். இந்த அனிமியில் அப்படி என்னடா சிறப்பு அப்படின்னு கேட்காதீங்க. ஏன்னா அனிமியே சிறப்பு தாங்க. ஏன்னா நம்ம ஹீரோ வந்து நார்மலாக இருக்கல ஒரு என்பிசி கேரக்டர். அதே நம்ம ஹீரோயின் ஒரு நிஜ வேர்ல்டுலேருந்து வந்த ஒரு அழகான தேவதை. இவங்க ரெண்டு பேரும் மீட் பண்ணிக்கிறாங்க. மீட் பண்ணிக்கிட்டு நம்ம ஹீரோக்கு இவ எப்படியெல்லாம் ஹெல்ப் பண்ணுறா, அதே போல் நம்ம ஹீரோயினுக்கு நம்ம ஹீரோ எப்படியெல்லாம் ஹெல்ப் பண்ணுறான் அப்படின்றது தான் இந்த கதையேங்க. அடுத்தடுத்த கதை பார்க்குறதுக்கு முன்னாடி ஸ்பாயில் பண்ண விரும்பலை, அதனால தான் சுருக்கமாக சொல்லி முடிச்சிட்டேன். இந்த சீரீஸ் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா அப்படியே நம்ம சேனலுக்கு லைக் அண்ட் ஷேர் பண்ணி மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அப்படியே கதையை ஓப்பன் பண்ணால் இந்த எபிசோடு 1, அதாவது பகுதி 1ல் காட்டுறாங்க. இருட்டான ஒரு இடம். அந்த இருட்டான இடத்துல அழகான நட்சத்திரங்கள் எல்லாம் சூழ இப்போ யாதோ ஒரு பொண் ஏதோ ஒன்று கையில் பிடிச்சிக்கிட்டு வேகமாக ஓடி வந்துட்டுருக்கு. என்னால் முடியல, சீக்கிரம் போயே ஆகணும் அப்படின்ற மாதிரி அந்த பெண்ணும் ஓடிட்டு போயிட்டே இருக்கு. அந்த இடத்துக்கு ஒரு பூனை வந்து நிற்கிதுங்க. அந்த பூனையை பார்த்துட்டு, உனக்கு ரொம்ப பசிக்குதா, இந்தா சரி ஒரு பிஸ்கெட்டை சாப்பிடு அப்படின்னு சொல்லிட்டு அந்த பெண்ணும் ஏதோ ஒன்றத்தை கொடுத்து பிஸ்கெட்டையும் கீழே வச்சு சாப்பிடு அப்படின்னு சொல்லிட்டு நம்ம கொஞ்சம் கொஞ்சி விளையாடுவாங்க இல்லையா, அந்த மாதிரி விளையாடிட்டு அப்படியே ஒரு இடத்துக்கு போகிறா. அந்த இடத்துக்கு போன உடனே அங்கே ஒரு மூட்டை இருந்துச்சுங்க இல்லையா, அந்த மூட்டையை வைக்கிறா. எல்லாத்தையும் வந்து நான் உங்களுக்காக தான் கொண்டு வந்திருக்கேன் லூயூ அப்படின்னு சொல்லிட்டு யாரோ ஒரு பேரை சொல்லிட்டு அப்படியே கொஞ்சம் வருத்தப்பட ஆரம்பிக்குது அந்த பொண்ணு. இங்கே பாரு லீயூ, எங்கிட்ட இப்போ நீ இல்லை அப்படின்னாலேயும் என்னால் மறக்க முடியல. அதே போல் எங்கள் அப்பா எங்கள் அம்மா இன்னமும் ஒரு வருஷமாக என்னை பார்க்கவும் வரலை, அப்படியே என்ன ஒரு அந்த ஜியான் பேலஸ்லேயே அடைச்சிட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு வருத்தப்பட்டுட்ருக்க வானத்திலேருந்து ஏதோ ஒரு தேவதைங்க அப்படியே மலர்களால் சூழப்பட்டு அப்படியே கீழே வந்து இறங்க அந்த இடத்துக்கு நம்ம இந்த பொண்ணு அப்படியே ஆச்சரியத்தில் உரையிறா. உறைஞ்ச உடனேயே அங்கே வந்த தேவதையோ என்ன சொல்கிறேன்னா, இங்கே வந்துட்டுனா இவங்கிட்ட இந்த அழகான என்பிசி கேரக்டருக்கு நம்ம கண்ணிலலாம் தெரிய மாட்டோம், அதே போல் இங்கேருந்து சீக்கிரம் போயிடணும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த அழகான தேவதை அங்கேருந்து மறைய, ஆனால் இங்கே இருக்கக்கூடிய நம்ம இந்த பொண்ணும் ஆனால் அவளை பார்த்துருக்காங்க. அப்படியே கட் பண்ணி ஒரு 16 வருஷத்துக்கு அப்புறம் காட்டுறாங்க. அதை கட் பண்ணால் அது பொண்ணு இல்லைங்க, இதுதான் நம்ம ஹீரோ. சின்ன வயசில் பார்த்தீங்கன்னா அழகான ஒரு பொண்ணு மாதிரியே இருந்திருக்கான் போல். அப்படியே அங்கேருந்து கட் பண்ணி இந்த பக்கம் பேசிகிட்டு இருக்காங்க. இங்கே பாருப்பா, நீ இந்த நாட்டோடைய இளவரசன், அதாவது 3வது இளவரசன், இப்படியெல்லாம் இருக்கலாமா, கொஞ்சம் சோம்பேறித்தனமாக இருக்காத, கொஞ்சம் ஆக்டிவாக இரு அப்படின்ற மாதிரி நம்ம ஹீரோக்கிட்ட அங்கே பணிப்பயிர பொண்ணு சொல்லிகிட்டு இருக்க. ஹீரோ வர வழியிலே சொல்லிக்கிட்டு வந்துட்டுருக்கான். 7 வருஷமாக, அதாவது நான் குறைஞ்சது 7 வருஷமாவது அந்த பேலஸ்லேயே அடைபட்டு இருந்தேன். அதே போல் என்னை யாருமே கண்டுக்கல. எங்கள் அம்மா என்னை விட்டு போனதுக்கப்புறம் எங்கள் அப்பாவும் வந்து யாரும் கண்டுக்கல என்ன. அதனால் இன்றைக்கி எங்கள் அப்பாவோட பர்த்டே ஏதோ அவசரப்பட்டு என்ன அதிசயமாக அங்கே கூப்பிட்டு வந்துட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு அவனுக்கு அவனே பேசிக்கிறான். இங்கே இருக்கக்கூடிய மக்கள் எல்லாரும் அதே போல் வேலை செய்கிற எல்லா பொண்ணுங்களும் பேசிகிட்டு இருக்காங்க. பா நீ கேட்டியாவா, அந்த பிரின்ஸ் இருக்கான் இல்லையா, அவன் ஒரு சுத்த வேஸ்ட்டான், அவங்க அப்பாக்கே அவனை பிடிக்காதான், இவனை தனியாக ஒரு வீட்டில் தான் வச்சுருக்காங்களாம், இந்த அரண்மனையிலேயே இல்லையா அப்படின்ற மாதிரி பேசிகிட்டு இருக்கா. பக்கத்தில் இருக்கவங்களும் இதெல்லாம் சொல்லாத, அப்புறம் நமக்கு வேலை இல்லாமல் போயிடும் அப்படின்ற மாதிரி அங்கே இருக்கக்கூடிய பொண்ணுங்க எல்லாரும் வந்து குசு குசுன்னு பேசிகிட்டு இருக்க அவங்க அப்பா வராங்கங்க. அவங்க அப்பா வந்தவொடனே எல்லாரும் பயங்கரமாக வந்து பேசிகிட்டு இருக்க அவங்க அப்பா கூடவே அவங்களுடைய மனைவிகளும் வராங்க. அதாவது அவங்க அப்பாவுக்கு வந்து ஒரு நாடு அரசர் அப்படின்னா ஒரு ராணி இருப்பாங்க, ஏகப்பட்ட அதாவது என்ன சொல்லுவாங்க, ஒரு ராணி ஏகப்பட்ட மனைவிகள் இருப்பாங்க இல்லையா, அந்த மாதிரி தான் ஒரு நாட்டை கைப்பற்றணும் அப்படின்னா எல்லா உலகத்தில் இருக்கிற மாதிரி அங்கே இருக்கக்கூடிய மற்ற நாட்டு இளவரசிகளை கல்யாணம் பண்ணிக்கணும். அந்த மாதிரி ஒரு இதில் நிறைய பேரை வந்து கல்யாணம் பண்ணியிருக்காங்க. அதில் ஒரு கல்யாணம் பண்ணிக்கிட்ட ஒரு பொண்ணில் பிறந்த பையன்தான் நம்ம ஹீரோங்க. இப்போது அவங்க அப்பா கூப்பிட்றாங்க, என்னப்பா ஏதுப்பா நல்லா இருந்துச்சா அப்படின்ட்டு 3 பசங்களை கூப்பிட்றாங்க. ஒவ்வொரு பசங்களும் நல்லா இருக்கேன் அப்படின்னு சொல்கிறாங்க. ஆனால் கடைசியாக நம்ம ஹீரோவை கூப்பிட்டு, சரி லியோ, நீ ரொம்ப வருஷமாக என்னை பார்க்கவும் வரலை, நானும் உன்னை பார்க்க வரலை, இடம்லாம் நல்லா இருக்கா, இப்போ என்ன பண்ணிகிட்ருக்க அப்படின்னு அவங்க அப்பா கேட்க, திடீர்னு நம்ம ஹீரோ இன்றைக்கி தான்ப்பா வந்தேனா 2 பன்னு இருந்துச்சு, நல்லா சாப்பிட்டேன், நல்லா இருந்துச்சு அப்படின்னு சொல்லிட்டு பேச எல்லாரும் சிரிக்க ஆரம்பிக்கிறாங்க. அதே போல் ஹீரோ என்ன சொல்கிறான்னா, என்னத்துக்கு நான் இந்த மாதிரி பேசிகிட்டு இருக்கேன், நான் ஏதோ பேச வந்தனே அப்படின்னு சொல்லிட்டு எல்லாரும் முன்னாடியும் அவமானப்படுறான், அசிங்கப்படுறான். அப்படியே நம்ம ஹீரோவோட அப்பா சொல்கிறாரு, அதாவது அரசர் சொல்கிறாரு, இங்கே பார் இன்னைக்கு என்னுடைய பர்த்டே, அது மட்டும் இல்லை இங்கே பாரு ஹேனர், அதாவது மூத்த பையன்கிட்ட தான் பேர் ஹேனர், ஹேனர்கிட்ட சொல்கிறான், இங்கே பாரு அங்கே இருக்காங்க இல்லையா அவங்க உன்னுடைய சித்தி, அவளுக்கு இன்னைக்கு கொஞ்சம் வித்தியாசமான நாள் அப்படின்னு சொல்கிறாங்க. என்ன வித்தியாசமான நாள் அப்படின்னு சொல்லிட்டு மூலிய மூத்த பையன் கேட்குறான். இங்கே பார்த்தீங்கன்னா அவங்க ப்ரெக்னெண்ட்டாக இருக்காங்க, உனக்கு ஒரு தம்பி வரப்போகிறான் அப்படின்ற மாதிரி அவங்க அப்பா சொல்ல, சரின்னு சொல்லிட்டு டீயெல்லாம் கொடுக்க, டீயை குடித்த உடனே அவளுக்கு ஏதோ ஒரு மாதிரி ஆகுது. அப்படியே அங்கேருந்து எல்லாரையும் கலைய சொல்லிவிட்டு அப்படியே இந்த பக்கம் மருத்துவரையும் கூப்பிட்டு பார்க்க சொல்கிறாங்க. அவரும் பார்த்து சொல்லிவிட்டு, இவங்க ப்ரெக்னெண்ட்டாக இருக்காங்க, ப்ரெக்னெண்ட்டாக இருக்கிறவங்களுக்கு ரொம்பவும் சில்லுன்னு, அதே போல் அவங்களுக்கு ஒத்துக்காத ஸ்மெல் கூடிய அந்த ஏதாவது பொருள் கலந்து கொடுத்தீங்களா அப்படின்னு சொல்லிட்டு இவன் கேட்டுட்ருக்கான். யார்? மருத்துவர் கேட்டுட்ருக்கான். அந்த ஸ்மெல்லையும் பார்த்துட்டு இது எங்கேருந்து வந்துச்சு செக் பண்ணி ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு செக் பண்ண சொல்கிறாங்க. ஏன்னா இந்த டீயை கொடுத்தது யார்? நம்ம மூத்த பையன் இல்லைங்களா? இப்போ எல்லா தப்பும் மூத்த பையன் மேலே தான் திரும்புது, இதை கண்டிப்பாக செக் பண்ணி ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ஹீரோவோட அப்பா ரொம்பவும் புரியாதவனமாக இருக்காங்க.
அதே போல் அங்கிருந்த கீழே இருந்தாங்க இல்லையா அவங்களுடைய சித்தி, அவங்க சொல்கிறாங்க, இவன் எனக்கு குழந்தை பிறக்கக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு, அதாவது அவங்க அம்மா இப்போ ராணியாக இருக்கா, குழந்தை பிறந்தா எனக்கு ரொம்பவும் மரியாதை ஆகிடும் அப்படின்ற மாதிரி சொல்லி தான் இந்த மாதிரி பண்ணியிருக்காங்க அப்படின்ற மாதிரி அவள் கொஞ்சம் ஏற்றி விட்டுட்ருக்கா. ஆனால் என்ன ஆச்சு ஏதாச்சுன்னு தெரியல, இவன் நல்லவன் போல். ஏன்னா ஹீரோக்கு இவன் மட்டும்தான் கொஞ்சம் நல்ல மரியாதையும் கொடுப்பான், அதாவது பிரதர் அப்படின்ற மரியாதையும் பாசத்தையும் கொடுப்பான். அதே போல் இவனை செக் பண்ணுறாங்க, நம்ம மூத்த பையனை செக் பண்ணால் இவங்ககிட்ட இருந்து தான், அதாவது அவனுடைய கச்சிப்பில் இருந்து தான் வந்து இந்த ஒரு வாசனை வந்திருக்கு. இதனாலேயே இவன் தப்பு பண்ணிட்டான், இவனுக்கு தண்டனை கொடுத்தே ஆகணும் அப்படின்ற மாதிரி அவங்க அப்பா சொல்ல, அவங்க அம்மாவும் இல்லை இல்லை இவன் தப்பெல்லாம் பண்ணிருக்க மாட்டான், எவ்வளோ அன்பு வச்சுருக்கான் தெரியுமா அவங்க சித்தி மேலே, ஆனால் ஏதோ பிரச்சனை இருக்குது, இங்கே சமைச்சவங்கக்கிட்ட ஏதோ பிரச்சனை இருக்குது, வேணாம் அப்படின்னு சொல்லிட்டு இந்த பக்கம் அவங்க அம்மா கற்றுக்கிட்டு இருக்காங்க. இதெல்லாம் ஒரு பக்கம் இருக்க நம்ம ஹீரோக்கு தோணுது, நம்ம அண்ணங்காரன் இந்த மாதிரியெல்லாம் பண்ண மாட்டானே, அது மட்டும் இல்லாமல் இதில் ஏதோ தப்பு நடந்திருக்கு, அதனால் நம்ம இப்போ கொஞ்சம் யோசிக்கணும், நம்ம மேலே தான் எந்த பாசமும் இல்லையே, நாமளே கொஞ்சம் எடுத்து சொல்லுவோம் அப்படின்னு சொல்லிட்டு ஹீரோ என்ன சொல்கிறேன்னா, அப்பா நான் உங்ககிட்ட ஒன்று சொல்லலாமா, இங்கே இருந்து வரக்கூடிய காய்கறி எல்லாமே மார்க்கெட்லேருந்து வரலை, அப்போதைக்கு அதே கார்டன்லேருந்து தான் மொத்தமாக சேர்த்து வருது, அதனால் அதில் ஏதாவது கலந்துருக்கலாம், இதனால் கொஞ்சம் கவனித்து நீங்கள் தீர்ப்பை சொல்லலாமே அப்படின்ற மாதிரி அப்பாவே கொஞ்சம் எதிர்த்து பேச ஆரம்பிக்கிறான். இந்த பக்கம் வந்து நம்ம அண்ணங்காரனும் பயங்கரமாக வந்து காலிலே விழுந்துடுறான். அப்பா நான் உங்கள் பையன், என் மேலே உங்களுக்கு நம்பிக்கை இல்லையா, மற்றவங்க மேலே இப்படி தான் நான் வந்து அவங்களுக்கு விஷத்தை கொடுப்பனா அப்படின்னு சொல்லிட்டு இருக்கு. அந்த இடத்துக்கு டூ அப்படின்ற ஒரு ஆள் வராங்க. அதாவது மந்திரி அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா, மந்திரிக்கு கீழே எல்லாத்தையும் பார்க்கக்கூடிய ராஜகுரு அப்படின்னு கூட சொல்லிக்கலாம். அந்த மாதிரி மந்திரின்ற ஒரு ஆள் வராரு டூ. இவர் பேர் டூ, நல்லா ஞாபகம் வச்சுங்க, இவர் ஒரு முக்கியமான கேரக்டர். டூ வந்து சொல்கிறான், இங்கே பாருங்க ராஜா, இது ஏதோ தப்பு நடந்திருக்கு, அது நல்லாவே தெரியுது. ஏன்னா இங்கே இருக்கக்கூடிய ஒவ்வொரு இதுலேயும், அதுவும் இந்த சூப்பில் இந்த மாதிரி ஸ்மெல் தான் வந்து நிறைய பேர் யூஸ் பண்ணிகிட்ருக்காங்க. அதே போல் நம்ம ராணியும் என்ன பண்ணியிருக்காங்க, இப்போதைக்கு இங்கே மட்டும் சாப்பிடல, இதுக்கு முன்னே கார்டன் பக்கம் இருக்கக்கூடிய ஒரு மேன்ஷன்லேயும் போய் சாப்பிட்டு வந்திருக்காங்க, அதனால கூட ஒத்துக்காமல் போயிருக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு டூ வந்து என்ன சொல்கிறான், இங்கே அந்த இளவரசனை காப்பாற்றுறதுக்காக பரிஞ்சு பேசுகிறாங்க. இப்போ பார்த்தீங்கன்னா இப்போது ஒரு சின்ன மிஸ்டேக் ஆயிடுச்சு. இப்போ ஓவராக கடுப்பாயிட்டு நம்ம ஹீரோவோட அப்பா என்ன சொல்கிறாரு, அதாவது மூத்த பையன்கிட்ட, உன் மேலே எவ்வளவு மரியாதை வச்சுருந்தேன், ஆனால் நீ இப்படி பண்ணுவ அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு தெரியாது, இதனால நீ இங்கிருந்து வேறு மேன்ஷனுக்கு மாற்றிடுங்க அப்படின்னு சொல்லிட்டு கூடவே வந்து அவனுடைய அம்மா இருக்காங்க இல்லையா ராணி, ராணிகிட்ட இருந்து பதவியும் பிடுங்கிக்கிறாங்க. அதாவது சூப்பர்வைஸ் பண்ணுவாங்க இல்லையா அந்த சாப்பாடு செய்கிறது அதெல்லாத்தையும் நீங்கள் பார்த்துக்குங்க அப்படின்னு சொல்லிட்டு மாற்றி விட்டுறாங்க. அப்படியே கட் பண்ணால் இந்த பக்கம் ஹீரோ வந்து ஏதோ தேடிக்கிட்டே இருக்கான். தேடிக்கிட்டு இருக்கும்போது அந்த பக்கம் வீரர்கள் வந்திருக்கு, சீக்கிரம் சீக்கிரம் எடுத்துகிட்டு போயிடணும், நானிக்காக வந்து இந்த மெடிசனை எடுத்துகிட்டு போயே ஆகணும் அப்படின்ற மாதிரி ஹீரோ யாருக்காகவோ மெடிசனை எடுத்துகிட்டு போயிட்டுருக்காங்க.
அப்படி மெடிசனை எடுத்துகிட்டு போய்கிட்டு வெளியே ஒளிஞ்சிக்கிட்டே வந்துக்கிட்டு இருக்க ஏதோ ஒரு வாசனை வருதே, பழக்கப்பட்ட வாசனையாக இருக்கே, என்னது அது டீமனாக இருக்குமோ அப்படின்னு சொல்லிட்டு பார்க்க அப்படியே நம்ம ஹீரோ சின்ன வயசில் பார்த்தான் இல்லையா, அதாவது அவளை எப்படா திரும்ப பார்ப்போம் அப்படின்னு சொல்லிட்டு அவன் ஏங்கிக்கிட்டு இருக்கிற நேரத்தில் கூரையை பிச்சுக்கிட்டு கொடுக்குற மாதிரி நம்ம ஹீரோயின் அப்படியே மேலே வானத்துலேருந்து பறந்து வர அப்படியே இந்த எபிசோடு முடியுதுங்க. அடுத்தடுத்த எபிசோடில் என்ன நடக்க போகுது அப்படின்றது தெரியல. இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம ஹீரோயின் வந்து ஹீரோ கண்ணுக்கு தெரிஞ்சிட்டான். ஆனால் ஹீரோயின் வந்து ஹீரோவை பார்த்தானா இல்லையா அப்படின்றது தெரியல. இந்த ஃபஸ்ட்டு சீரீஸ்லேயே உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும் நம்ம ஹீரோ ஒரு வெத்து வேட்டு அப்படின்றது. அடுத்தடுத்த எபிசோடில் என்ன நடக்க போகுது அப்படின்றத பார்க்குறதுக்கு முன்னாடி இந்த எபிசோட் பிடிச்சிருந்தா லைக் அண்ட் ஷேர் பண்ணி மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே இந்த சீரீஸ் எப்படி இருந்துச்சு அப்படின்றதையும் கமெண்ட் பாக்ஸில் தெரிவிங்க. பாய்.